வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருப்பியும் ஒரு ஆட்டோ சேல்ஸ் வீடியோ தான் போட போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா, நல்லூர்லேருந்து பருத்துறை போகிற பக்கம் பார்த்தீங்கன்னா கல்வியங்காட்டுக்கு இடையில கபிஸ்டன் ஆட்டோ சேல்ஸுக்கு தான் வந்துக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டோக்கள் வந்து சேலுக்காக நிற்குது. அதுதான் இன்றைக்கு உங்களுக்கு வீடியோ காட்டுவோம்னு வந்துக்கிறேன். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த கடை பார்த்தீங்கன்னா கரெக்டாக எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நல்லூர், இதால் போய் திரும்பின உடனே நல்லூர், நல்லூர்லேருந்து பார்த்தீங்கன்னா பருத்துறை பக்கம் போகிற ரோட்டில் இருக்குது கபிஸ்டன் வாகன விற்பனை நிலையம் வந்து. உள்ளூர் தான் பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டோக்கள் சேலுக்காக நிற்கிது. சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இந்த கபிஸ்டன் ஆட்டோ சேல்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒஃபர் ஒன்று போகுது. பார்த்தீங்கன்னா என்னென்னா நத்தாருக்கு ஒரு ஒஃபர் ஒன்று போகுதா, அதை தான் இப்போ அந்த அண்ணன் சொல்ல போகிறார். நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்க என்ன ஒஃபருன்ட்டு சொல்லுங்க.
நத்தாரை முன்னிட்டு ரெண்டு டயரும் ஒரு சிங்கிள் கேஸ் அடுப்பு, கேஸ் அடுப்பும் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
கேஸ் அடுப்பு
வெளியில் போகிற விலையில விட விலை குறைச்சி தான் கொடுக்குறோம். இது வந்து நத்தாரை முன்னிட்டு.
ஆட்டோ எல்லாம் இப்போ என்ன விலை குறைச்சி கொடுக்குறீங்களோ இல்லை உள்ள விலை தானோ? எல்லா இடத்தையும் உள்ள விலை தானோ?
இல்லை இல்லை, நாங்கள்கிட்ட ஆட்டோ நிற்கிறது குறைவு, நாங்கள் குறைச்சி தான் விற்று கொண்டிருக்கிறோம்.
எத்தனை வருஷமா என்ன இப்போ செய்து கொண்டு இருக்கிறீங்க ஆட்டோ சேல்ஸ்?
இது வந்து நாங்கள் வந்து கனாலமாக செய்கிறோம். எங்கள்கிட்ட கடையண்டு வந்து இப்போ எங்கள்கிட்ட 6 மாதம் தான் கடையை திறந்து நாங்கள் வீட்டில் வச்சு முதல் விற்றுனாங்க.
6 மாதமா? சரி, இப்போ பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸுக்கு நல்ல ஒஃபர் ஒன்று போகுது. நீங்கள் வேண்டுற நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒஃபரை மிஸ் பண்ணாமல் வந்து வேண்டலாம். ஆட்டோ வேணால் கேஸ் அடுப்பு 2 டயரே இப்போ 10,000, கேஸ் அடுப்பும் 10,000 போட்டால் 20,000 ரூபா பெறுமதியான சாமான் உங்களுக்கு கிறிஸ்மஸுக்கு ஒஃபராக வருதாம். மிஸ் பண்ணாமல் வந்து வாங்கலாம். பார்த்தீங்கன்னாலே தெரியும் நிறைய ஆட்டோ கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஆட்டோ கிட்ட நிற்கிறேன்னு நினைக்கிறேன். இந்தியாவில் ஒரு கொஞ்சம் அங்கே அங்கே அதில் 2, இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 ஸ்ட்ரோக் நிறைய ஆட்டோக்கள் நிற்கிது. நாங்கள் பார்த்து கொண்டு நிற்கிற பார்த்தீங்கன்னா ஒரு ABL 3044 நம்பருடைய ஒரு ஆட்டோ தான். இது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை கலர் ஆட்டோ. இங்கே உள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சீட்டோட வந்திருக்குது. இங்கே வெறும் ஆட்டோ மட்டும்தான் இது உண்டு. பக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாகவே இருக்குது. பெயிண்ட் ஒன்றும் அடிக்காமல் ஒரிஜினலாகவே இருக்குது. பின்னுக்கெல்லாம் நல்ல நீட்டாக நிற்கிது ஆட்டோ. இங்கே இந்த ஆட்டோ பார்த்தீங்கன்னா 2016ஆம் ஆண்டு ரெஜிஸ்டர். ഇതിൻ്റെ விலை வந்து அவர் சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா 14.30 சொல்லி கொண்டிருக்கிறார். இதுதான் ப்ரைஸன்ட் இல்லை, இன்னும் குறைச்சி எடுக்கலாம். அவரோட வந்து கதைச்சா இன்னும் நீட்டாக குறைச்சி எடுக்கலாம். அண்ணன் பார்த்தீங்கன்னா துடைச்சி கொண்டிருக்கிறார். ஆட்டோ முழுக்க நீட்டாக நிற்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இஞ்சால ஒரு YV number. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மோடிஃபைட் பண்ண ஆட்டோ தான். ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சிருக்குது ஆட்டோவுக்கு. இந்த YV number auto பார்த்தீங்கன்னா 2012 ரெஜிஸ்டரான ஆட்டோ, 6797. உள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டின் சீட்டெல்லாம் போட்டு நல்ல கண்டிஷன்லேயே நிற்கிது. உள்ளே எல்லாம் நல்ல சீட்டெல்லாம் அடித்து நல்ல கண்டிஷனாகவே நிற்கிது உள்ள. பார்த்தீங்கன்னா அண்ணன் சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 11 லட்சம் சொல்கிறார். அதுதான் ப்ரைஸ் அண்ட் இல்லை, நீங்கள் நேரில் வந்து பார்த்து குறைச்சி எடுத்துக்கொள்ளலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல ஆட்டோன்றே சொல்லுவேன். நான் என்ன ஃபுல்லாக வேலை செஞ்சுருக்குவேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடித்து நல்ல நீட்டாக தான் நிற்கிது ஆட்டோ. அது பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாகவே நிற்கிது அந்த ஆட்டோ பார்த்தீங்கன்னா.